அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஜெயக்குமாரை சமாதானம் செய்ய முயற்சி செய்து வரும் எடப்பாடி தொடர் தோல்வி. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வடசென்னை பகுதியின் தவிர்க்க முடியாத தலைவர், வட தமிழகத்தின் அதிமுகவின் முக்கிய முகமாக பார்க்கப்படுபவர், அதிமுகவின் அறிவிக்கப்படாத செய்தி தொடர்பாளர், அதிமுகவின் முன்னாள் அவைத்தலைவர், முன்னாள் அமைச்சர் என பல்வேறு முகங்களை கொண்டவர் ஜெயக்குமார். ஜெயக்குமார் அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைக்க வேண்டாம் என வலியுறுத்தியவர்களில் ஒருவர். மேலும் 2021ஆம் ஆண்டு அதிமுகவின் தோல்விக்கு காரணமே பாஜக கூட்டணி தான். பாஜகவை எதற்காக நம் முதுகில் வைத்து சுமந்து செல்ல வேண்டும்? அவர்கள் 4 இடங்களில் வெற்றி பெறுவதற்கு காரணமே நாம் தான். நம்மோடு கூடி வெற்றி பெற்றுவிட்டு நம்மையே திட்டுகிறார்கள். உங்களை எப்படியெல்லாம் அண்ணாமலை திட்டினார், அப்படி இருந்தும் கூட நீங்கள் எதற்காக அவர்களோடு கூட்டணி வைக்கின்றீர்கள்? மேலும் இனிமேல் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என நீங்கள் அறிவித்தவுடன் முதல் ஆளாக பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக எதிர்த்து அறிக்கை விட்டவனும் நான் தான். நீங்கள் இனிமேல் கூட்டணி இல்லை என்று கூறியதால் தான் அதை நம்பி நான் பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக சாடி பேசியிருந்தேன். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோடு நீங்கள் கூட்டணி வைத்து விட்டீர்கள். மீண்டும் அவர்களோடு இணைந்து நாம் தேர்தல் பணி ஆற்ற வேண்டும். அது எவ்வாறு சாத்தியமாகும்? மேலும் சென்னை பகுதியில் சிறுபான்மையினர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். குறிப்பாக எனது தொகுதியான ராயபுரம் தொகுதியிலேயே 40,000 சிறுபான்மையினர்கள் வசித்து வருகிறார்கள். நீங்கள் மீண்டும் என்னை அங்கேயே நிறுத்தினால் கூட என்னால் வெற்றி பெறுவது இயலாது. ஏனெனில் 2011ஆம் ஆண்டும் இதுதான் நடைபெற்றது. தொடர்ந்து 4 முறை இந்த தொகுதியில் நான் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளேன். 25 ஆண்டுகளாக இப்பகுதியின் முடிசூடா மன்னனை போன்று நான் விளங்கியவன். தற்பொழுது இது போன்ற நிலைக்கு வந்துவிட்டேன். எனவேதான் இதனை சமாளிக்க நான் மாநிலங்களவை MP பதவியை கேட்டேன். அதையும் தருகிறேன் என்று கூறி ஏமாற்றி விட்டீர்கள். இனிமேலும் எதற்காக நான் இந்த கட்சியில் பயணிக்க வேண்டும்? அதனால் எனக்கு என்ன லாபம் என ஜெயக்குமார் மிகுந்த அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் வெளிப்பாடாக அதிமுகவின் அனைத்து நிகழ்வுகளையும் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார். சென்னையின் குப்பை கொட்டும் இடமான கொடுங்கூர் பகுதியில் உள்ள குப்பைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஆளும் அரசிற்கு எதிராக அதிமுக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தது. இது ஜெயக்குமாரின் வடசென்னை பகுதியில் தான் அமைந்துள்ளது. எனவே ஜெயக்குமார் தலைமை தாங்கி இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என பொதுச் செயலாளரால் கேட்டுக் கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் ஜெயக்குமார் வர முடியாது என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஜெயக்குமாரை நேரில் அழைத்து கூட அவர் என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் வளர்மதி தலைமையில் அந்த போராட்டம் நடைபெற்றது. மேலும் மாநிலங்களவை எம்பிக்களுக்கான வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. அப்பொழுதும் ஜெயக்குமாரை அழைத்துள்ளார்கள். ஜெயக்குமார் வர முடியாது என கட் அண்ட் ரைட்டாக பேசிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஜெயக்குமாரின் இந்த அதிருப்திக்கு காரணம் அவருக்கு மாநிலங்களவை எம்பி சீட்டை தரவில்லை, பாஜகவோடு கூட்டணி என்பது போன்று கூறப்பட்டாலும் கூட ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்த உடனேயே ஜெயக்குமார் அந்த கட்சியிலிருந்து விலகுகிறேன் என்று கூறாத அளவிற்கு தொடர்ந்து அதிமுகவின் அனைத்து நிகழ்வுகளையும் புறக்கணித்து வந்தார். அப்பொழுது எடப்பாடி தனது நண்பரை அனுப்பி ஜெயக்குமாரிடம் சமாதானம் பேசினார். ஜெயக்குமாரிடம் பேசியவர்களோ, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு மாநிலங்களவை எம்பி சீட் உள்ளது, தற்பொழுது தவிர்க்க முடியாத சூழலின் காரணமாகத்தான் நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துள்ளோம், நீங்கள் மாநிலங்களவை எம்பி ஆகி டெல்லிக்கு சென்று விடுங்கள், நீங்கள் டெல்லியை பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக மாநிலங்களவை எம்பி சீட்டை வழங்குவார்கள், ஒரு எம்பி நீங்கள், மற்றொரு எம்பி யார் வேண்டுமென்றாலும் இருந்து கொள்ளட்டும் என கூறிவிட்டு சென்றார்களாம். இதனால் அப்பொழுது சமாதானம் ஆன ஜெயக்குமார் அவர்களோ மறுநாள் செய்தியாளர்களை சந்தித்து, நான் மாற்றுக் கட்சியில் இணைய உள்ளேன் என தொடர்ந்து கூறி வருகிறார்கள், அதுபோன்று எதுவும் இல்லை, நான் தொடர்ந்து அதிமுகவில் தான் பயணிப்பேன், நான் இந்த கட்சியின் தீவிர விசுவாசி, வேற எந்த கட்சிக்கும் செல்ல மாட்டேன் என பதிலளித்திருந்தார். அது முதல் சமாதானமான ஜெயக்குமார் தொடர்ந்து அதிமுகவின் நிகழ்வுகளில் கலந்து கொண்டு வந்தார். மாநிலங்களவை எம்பிக்களுக்கான வேட்பாளராக இன்பதுரை தனபால் அறிவிக்கப்பட்டார்கள். இதை கேட்ட உடனேயே ஜெயக்குமார் அதிர்ச்சியின் விளிம்பிக்கே சென்று விட்டதாக கூறப்படுகிறது. என்னை மாநிலங்களவை எம்பி ஆக்குகிறேன் என்று கூறினீர்கள், ஆனால் அது ஏன் நடைபெறவில்லை? ஏற்கனவே என்னையும் சி.வி. சண்முகத்தையும் மாநிலங்களவை எம்பி ஆக்குவேன் என கூறினீர்கள். அப்பொழுது சி.வி. சண்முகத்திற்கு மட்டும் வழங்கிவிட்டு மற்றொரு எம்பி பதவியை ops எடுத்துக்கொண்டு விட்டார். நான் என்ன செய்ய முடியும் என அவரை கை காட்டினீர்கள். இதனால் நான் ops கடுமையாக எதிர்த்து கட்சியிலிருந்து விலக்கும் அளவிற்கு என்னால் முடிந்தவற்றை செய்து உங்களை பொதுச் செயலாளர் ஆக்கினேன். ஆனால் தற்பொழுது அதையெல்லாம் மறந்துவிட்டு என்னை மாநிலங்களவை எம்பி ஆக்குகிறேன் என வாக்குறுதியையும் அளித்துவிட்டு அதை கிடப்பில் போட்டு விட்டீர்கள். இனிமேலும் நான் எதற்கு அதிமுகவில் இருக்க வேண்டும் என ஜெயக்குமார் மிகுந்த மன வலியில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ, நான் உங்களை மாநிலங்களவை எம்பி ஆக்காததற்கு முக்கிய காரணமே நீங்கள் மாநில அரசிற்கு தேவை, உங்களை நம்பித்தான் நான் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறேன், சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்றால் உங்கள் போன்றவர்கள் தேவை, நீங்கள் தான் இந்த அரசை சிறப்பாக எடுத்துச் செல்வீர்கள், உங்களை டெல்லிக்கு அனுப்பிவிட்டு தமிழகத்தில் நான் என்ன செய்ய முடியும், நீங்கள் எனது வலதுகரம் போல் செயல்பட்டீர்கள், தொடர்ந்து அவ்வாறு இருக்க வேண்டும், நாம் 2026 கண்டிப்பாக வெற்றி பெறுவோம், மீண்டும் உங்களை அமைச்சராக்குவோம். ஒருவேளை இப்பொழுது உங்களுக்கு மாநிலங்களவை எம்பி சீட்டை கொடுத்தால் மீண்டும் நீங்கள் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட சீட் கேட்பீர்கள், அப்பொழுது வழங்குவோம். நீங்கள் வெற்றி பெற்று விட்டால் இதில் ஒன்றை நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டி வரும், எதற்கு இந்த தொந்தரவு என்றுதான் உங்களுக்கு வழங்கவில்லை, மற்றபடி உங்கள் மீது எந்த கோபமும் இல்லை என எடப்பாடி பழனிசாமி கூறினாலும் கூட ஜெயக்குமார் இதனை நம்புவதாக இல்லை என்றும் மிகுந்த அதிருப்தியோடு இருந்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.